அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மதுரை மாவட்டம் அழகர் கோயில் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயிலோட 2024ஆம் ஆண்டிற்கான ஆடி திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 12/7/2024 வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் 28ஆம் தேதியன்று மாலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் அங்குரார்ப்பணம். 13/7/2024 சனிக்கிழமை ஆனி 29ஆம் தேதி காலை 7:45 மணி முதல் 8:30 மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. காலை 10:30 மணி முதல் 11:35 மணி வரை முகூர்த்தக்கால் நாட்டல் நிகழ்வு நடைபெற உள்ளது. 17/7/2024 புதன்கிழமை ஆடி மாதம் முதல் தேதியன்று காலை 6:45 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் அருள்மிகு பெருமாள் மறவர் மண்டபம் புறப்பாடு. 19/7/2024 வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் 3ஆம் தேதியன்று காலை சூர்ணோற்சவம் நடைபெற உள்ளது. 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை ஆடி 5ஆம் தேதி காலை 5:15 மணிக்கு மேல் 5:35 மணிக்குள் தேருக்கு சுவாமி எழுந்தருளுகிறார். காலை 6:45 மணிக்கு மேல் 7:20 மணிக்குள் திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. அன்று இரவு புஷ்ப பல்லக்கு. அன்று 18ஆம் படி திருக்கதவுகளுக்கு சந்தனம் சாத்துப்படி நிகழ்வும் நடைபெற உள்ளது. 22/7/2024 திங்கட்கிழமை ஆடி மாதம் 6ஆம் தேதியன்று காலை சப்தாவரணம். 23/7/2024 செவ்வாய்க்கிழமை ஆடி மாதம் 7ஆம் தேதியன்று உற்சவ சாந்தி நிகழ்வு நடைபெற உள்ளது. 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதம் 19ஆம் தேதி ஆடி அமாவாசை அன்று மாலை 6:30 மணி முதல் 7:15 மணிக்குள் கருட வாகன புறப்பாடு நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு கள்ளழகரின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.